NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பானல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி கருப்பு பல்சர் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். யாஸ்கோ என்டர்டைன்மெண்ட் சார்பில் டாக்டர் சத்யா முரளிகிருஷ்ணன் தயாரிப்பில் கெத்து தினேஷ் நடிப்பில் அறிமுக இயக்குனர் முரளி கிரீஷ் இயக்கத்தில் கமர்ஷியல் கொண்டாட்டமாக உருவாகியுள்ளது கருப்பு பல்சர். அட்டகத்தி தினேஷ், ரேஷ்மா வெங்கடேஷ், மதுனிகா, சரவணன் சுப்பையா, மன்சூர் அலிகான், கலையரசன், பிரின்ஸ் அஜய் மற்றும் ராகுல் ஆகியோர் நடித்துள்ளனர். கதைக்களம் ஆவி புகுந்த வீடு, ஆவி புகுந்த கார். இந்த படத்தில் ஆவி புகுந்த கருப்பு பல்சர் காளை மாடு ஆவியாக பல்சருக்குள் புகுந்து என்ன செய்தது என்பது ஒன்லைன். அதன் கண்கள் தான் காரின் ஹெட்லைட், காதுகள் தான் ஹாரன், கால்கள் தான் சக்கரங்கள் என்ற உருவகம் சுவாரஸ்யம். கொலையின் போதும் காலை பல்சர் வடிவில் வில்லன்களை முட்டி மோ மோதுவதும் படத்தில் ஆங்காங்கே வரும் கிராபிக்ஸ் காட்சிகளும் அச அசத்துகின்றன. ஃப்ளாஷ்பேக் கதையில் கருப்பன் மீதான சாதிய வன்முறையை சொல்லியிருப்பது சமகாலத்தை நினைவூட்டுகிறது. வாடிவாசல் களத்தில் பட்டியலின மக்களை சேர்க்காமல் அவர்கள் போராடிய ஞாபகத்துக்கு வருகிறது. இந்த படத்தில் தினேஷ் இரு வேடங்கள் நடித்துள்ளார். அதில் ஒருவர் சென்னையை சேர்ந்தவராகவும் மற்றொருவர் மதுரையை சேர்ந்த ஜல்லிக்கட்டு வீரராகவும் நடித்துள்ளார். ஜல்லிக்கட்டு போட்டியால் ஏற்படும் முன்விரோதத்தால் மதுரை சேர்ந்த தினேஷ் கொலை செய்யப்பட அவருடைய பல்சர் பைக் சென்னையை சேர்ந்த தினேஷிடம் வந்து சேர இதன் பின் நடைபெறும் சம்பவங்களே கதை. ஆனால் இந்த விஷயங்களை தாண்டி படத்தில் ஏகப்பட்ட சுவாரஸ்யமான பகுதி உள்ளது. இன்டர்வெல்லில் பழிவாங்கும் காலை கதையில் தான் தொடங்குகிறது. அதற்கு முன்பு பிரா பிராங்ஸ்டர் ராகுல் காமெடிகள், அட்டகத்தி தினேஷ் ரேஷ்மா காதல், பிறகு பெண் பார்க்கும் படலம் என்று முதல் பாதி ஏகத்துக்கு கலகலப்பான ஏரியா. சரவண சுப்பையா அந்த பல்சரையும் அட்டகத்தி தினேஷை பற்றியும் நீ தசரத ராஜா இல்லை என்று விசாரிக்கும் காட்சி விறுவிறுப்பாக இருக்கின்றன. பல்சரை வைத்து அதை கிளைமாக்ஸ் வரை தெளிவாக கொண்டு சென்றதும் சூப்பர். மன்சூர் அலிகான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அதன் மூலம் கருப்பு பல்சர் விஷயத்தை கண்டுபிடிப்பது, அதற்கு பிறகு படத்தின் களமும் விறுவிறுப்பானது. பிரின்ஸ் அஜய் மதுரையில் ஃபைனான்ஸ் செய்து வருகிறார். சென்னையிலிருந்து மதுரைக்கு சென்ற மன்சூர் அலிகான் அவரிடம் ஃபைனான்ஸ் வாங்கும் பொழுது அஜய் கருப்பு பல்சரையும் மன்சூர் அவரிடம் கொடுத்து விடுகிறார். சென்னையில் மன்சூர் அலிகானுக்கும் அட்டகத்தி தினேஷுக்கும் தண்ணீர் கேன் பிரச்சனைக்கும் அந்த கருப்பு பல்சருக்கும் என்ன காரணம்? தான் காதலித்த காரியை தினேஷ் கருப்பு பல்சரில் கூட்டிக் கொண்டு செல்லும் போது நடந்தது என்ன? அட்டகத்தி தினேஷ் இட இடம் கருப்பு பல்சரை வாங்கி கொண்டு ராகுல் தன் மனைவியுடன் திரும்பும்போது அவர்களுக்குள் நடந்தது என்ன? அட்டகத்தி தினேஷன் அவர் தங்கையும் அவர் கணவரும் அந்த கருப்பு பல்சரில் வரும்போது நடந்தது என்ன? மன்சூர் அலிகானிடம் வந்து சேர்ந்த அந்த கருப்பு பல்சர் வில்லன் செல்வத்தின் அடியாளை கொலை செய்தது ஏன்? சரவண சுப்பையா வேல்ராஜ் என்ற கதாபாத்திரத்தில் அந்த கருப்பு பல்சரை பற்றி கூறும் பின்னணி என்ன? அந்த கருப்பு பல்சரின் ஆவியை ஒரு இஸ்லாமிய மந்திரவாதி அடக்குவது எப்படி? இது போன்ற கேள்விகளுக்கு பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் கமர்ஷியலாகவும் சொல்லியிருக்கிறார் இயக்குனர். நடிகர் நடிகைகள் அட்டகத்தி தினேஷ் கற்பன் தசரத ராஜாவாக நடித்திருக்கிறார். ஏன்னா இரண்டு வேடத்தில் நடித்திருக்கிறார். மதுரையில் ஜல்லிக்கட்டு காளை அடக்கும் வீரனாக, சென்னையில் வாழ்ந்த தசரத ராஜாவாக, கேன் விற்பனை செய்யும் ஆர்டினரி மேனாக நடித்திருக்கிறார். காதல் காட்சிகள் நவரசம் காளையை அடக்கும் போதும் வீரம் கிளைமாக்ஸ் காட்சிகளில் மாடு போல் வில்லன் அஜயை முட்டி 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 கொள்வதும் ராகுலிடம் காமெடி என நடிப்பில் பன்முகம் காட்டி நடித்திருக்கிறார் தினேஷ். இப்படத்தில் ரேஷ்மா வெங்கடேஷ் ஜானகி தேவி என்ற வேடத்தில் மேட்ரிமோனியல் மூலம் தினேஷை கண்டுபிடித்து காதலித்து படம் முழுக்க இளமை துள்ளும் வகையில் வருகிறார். நன்றாக நடித்திருக்கிறார். தமிழுக்கு ஒரு நல்ல புதுமுக வரவு. அட்டகத்தி தினேஷ் தங்கையாக வருபவரும் நன்றாக நடித்திருக்கிறார். சரவண சுப்பையா வேல்ராஜ் என்ற காவல்துறை அதிகாரி வேடத்தில் கதையின் திருப்புமுனைக்கு உதவியாக வருகிறார். மன்சூர் அலிகான் காவேரி என்ற கதாபாத்திரத்தில் காமெடி கலந்த வில்லனாக இவரின் கதாபாத்திரம் கலகலப்பு ஏற்படுத்துகிறது. அவருக்கு துணையாக வரும் கலையரசன் கலகலப்பு ஏற்படுத்துகிறார். பிரின்ஸ் அஜய் வில்லத்தனத்தில் மிரட்டியிருக்கிறார். பிராங்ஸ்டர் ராகுல் மொட்டை மாடியில் தினேஷுடன் சரக்கு அடித்துக்கொண்டு கலாய்ப்பதும் கருப்பு பல்சர் எடுத்துக்கொண்டு தன் மனைவியுடன் சென்று அவஸ்தைப்படுவது கலகலப்பு. டாக்டர் சத்யமுரளி கிருஷ்ணன் தயாரித்த இந்த படத்தை பிரபல இயக்குனர் எம் ராஜேஷ் அவர்களிடம் உதவி இயக்குநராகவும் அவரது படங்கள் திரைக்கதையிலும் பணியாற்றிய முரளி கிரிஷ் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். விளையாட்டுக்குள் கூட சாதி என்ற ஒரு வீரனை துவம்சம் செய்கிறது என்பதை மனதை தொடும்படி சொல்லியிருக்கிறார். கிராமத்து ஜல்லிக்கட்டு காட்சி நன்றாக இருக்கிறது. மிகவும் சிரமப்பட்டு எடுத்திருக்கிறார்கள். கருப்பு பல்சர் பலி வாங்குவதாக காட்டப்படுவது புதிய யுக்தி. இடைவேளை வரை காமெடியாக கொண்டு சென்று இயக்குனர் இடைவேளைக்கு பிறகு கதை திரைக்கதை சீரியஸ் அமானுஷ்யம் கலந்து மிரட்டியிருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.